வக்ரதுண்ட மகாகாய சூரியகோட்டி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வ காரியேஷு சர்வதா. ஹாய் வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நாம் மேஷ ராசினருக்கான குரு பெயர்ச்சி பலன்கள் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த Video உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். குரு பெயர்ச்சி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வருகிற மே ஒன்றாம் தேதி, அதாவது சித்திரை பதினெட்டாம் தேதி திருக்கணித பஞ்சாங்கப்படி குரு பெயர்ச்சி நடக்க போகுது. இதுவரைக்கும் குரு மேஷ ராசியிலிருந்து பலன்கள் கொடுத்துட்டு இருந்தாரு. இப்போ ரிஷப ராசிக்கு பெயர்ச்சியாக போறாரு. குரு பெயர்ச்சினாலே எல்லார்கிட்டயும் எதிர்பார்ப்பு அதிகமா இருக்கும். நவ கிரகங்களும் பெயர்ச்சி ஆகிட்டு தான் இருக்கு. குறிப்பா சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரன் இவங்க மாத அளவுல பெயர்ச்சி ஆவாங்க. இருக்கிறதுலயே வேகமா பெயர்ச்சி ஆகக்கூடியவர் சந்திர பகவான் தான். ஏன்னா இவர் இரண்டே கால் நாளைக்கு ஒரு வாட்டி ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு பெயர்ச்சி ஆவாரு. வேகமா பெயர்ச்சி ஆகுறதுனால இந்த கிரகங்களோட பெயர்ச்சிக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படுறதில்ல. ஆனா வருட கிரகங்கள் ஆகிய குரு ஒரு வருஷத்துக்கு ஒரு வாட்டியும், சனி இரண்டரை வருஷத்துக்கு ஒரு வாட்டியும், ராகு கேதுக்கள் ஒன்றரை வருஷத்துக்கு ஒரு வாட்டியும் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு பெயர்ச்சி ஆவாங்க. அதனால தான் இந்த கிரகங்களோட பெயர்ச்சிக்கு முக்கியத்துவம் அதிகமாக கொடுக்கப்படுது. அதுலயும் குரு பெயர்ச்சினா எல்லாரும் சந்தோஷமா குதூகலத்தோட எதிர்பார்ப்பாங்க. ஏன்னா குரு ஒரு சுப கிரகம், நம்ம வாழ்க்கையில நல்ல விஷயங்களை அள்ளி கொடுக்கக்கூடியவர். குருவுக்கு ஐந்து, ஏழு, ஒன்பது ஆகிய மூன்று பார்வைகள் இருக்கு. அதுலயும் ஐந்து மற்றும் ஒன்பது ஆகிய இரண்டும் சிறப்பு பார்வைகள். குரு பார்க்க கோடி நன்மைன்னு சொல்வாங்க. அந்த வகையில இப்ப குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து ஐந்தாம் பார்வையா கன்னி ராசியையும், ஏழாம் பார்வையா விருச்சிக ராசியையும், ஒன்பதாம் பார்வையா மகர ராசியையும் பார்க்க போறாரு. இந்த குரு பெயர்ச்சியால மேஷராசிக்காரங்களுக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்க போகுதுன்னு நாம் இப்ப பார்க்கலாம். மேஷம் அஸ்வினி, பரணி மற்றும் கார்த்திகை ஒன்னாம் பாதத்தை உள்ளடக்கிய மேஷ ராசியில பிறந்த உங்களுக்கு இதுவரைக்கும் ஜென்ம ராசியிலே இருந்த குரு பகவான் தனம், குடும்பம், வாக்குன்னு சொல்லக்கூடிய இரண்டாம் வீட்டுக்கு பெயர்ச்சியாக போறாரு. இதோட சனி பதினோராம் இடத்துலையும், ராகு பன்னிரெண்டாம் இடத்துலையும் மற்றும் கேது ஆறாம் இடத்துலையும் இருந்து பலன்கள் கொடுத்துட்டு இருக்காங்க. சனி பகவான் லாபஸ்தானம்னு சொல்லக்கூடிய பதினோராம் வீட்டில் இருக்கிறதும் குரு இரண்டாம் வீட்டுக்கு பெயர்ச்சியாக போறதும் ஒரு சிறப்பான அமைப்பு. இந்த கிரகங்கள் இருக்கிற அமைப்பை சேர்த்து வச்சு குரு பெயர்ச்சியால் உங்களுக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்க போகுதுன்னு பார்க்கலாம். பலன்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொல்லிடுறேன். இது ராசிக்கான பலன்தான், லக்னத்துக்கு கிடையாது. குரு இரண்டாம் இடத்துக்கு பெயர்ச்சியாக போகிறதுனால பொருளாதாரத்தில் முன்னேற்றம் இருக்கும். திடீர் பணவரவு ஏற்படும். குடும்பத்தில் இருந்த சண்டை சச்சரவெல்லாம் நீங்கி சந்தோஷமும் நிம்மதியும் காணப்படும். சொந்த தொழில் செய்கிறவங்களுக்கு லாபம் அதிகரிக்கும். புதுசாக தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது சிறப்பான காலமாக இருக்கும். புதுசாக வேலை தேடிட்டு இருந்தவங்களுக்கும் வேலை மாற்றத்துக்காக காத்துட்டு இருந்தவங்களுக்கும் நல்ல வேலை அமையும். திருமணத்துக்காக காத்துட்டு இருந்தவங்களுக்கு எல்லாம் நல்ல வரன் தேடி வரும். குழந்தைக்காக காத்துட்டு இருந்தவங்களுக்கு எல்லாம் குழந்தை பாக்கியம் ஏற்படும். மாணவர்களுக்கு கல்வியில் நல்ல முன்னேற்றம் காணப்படும். குடும்பத்தில் புதிய நபர்களின் வருகை இருக்கும். பிரிந்தவர்கள் எல்லாம் ஒன்று சேரக்கூடிய காலம் இது. கணவன் மனைவி இடையே இருந்த கருத்து வேறுபாடெல்லாம் விலகி ஒற்றுமை மேம்படும். குடும்பத்தில் சுப காரியங்கள் நடக்கும். சொன்ன சொல்லை காப்பாற்றுவீர்கள். குரு இருக்கிற இடத்தை விட பார்க்குற இடத்துக்கு பலன்கள் அதிகம். அந்த வகையில் குரு உங்கள் ராசிக்கு இரண்டாம் வீட்டில் இருந்து ஐந்தாம் பார்வையாக உங்களோட ஆறாம் வீட்டையும், ஏழாம் பார்வையாக உங்களோட எட்டாம் வீட்டையும் மற்றும் ஒன்பதாம் பார்வையாக உங்களோட பத்தாம் வீட்டையும் பார்க்க போகிறாரு. இது வரைக்கும் ஆறாம் வீட்டு கேதுவால நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. அதெல்லாம் இப்போ குரு பார்வையால் மாறப்போகுது. கடன், நோய், எதிரின்னு சொல்லக்கூடிய ஆறாம் வீட்டை குரு பார்க்க போகிறதுனால நீண்ட நாட்களாக இருந்து வந்த உடல்நல கோளாறெல்லாம் சரியாகும். தீரா நோய்க்கு மருந்து கிடைக்கும். ரொம்ப நாளாக இருந்து வந்த கடன் பிரச்சனையெல்லாம் தீரும். புதிய கடன் கிடைக்கும். மாணவர்களுக்கு போட்டித் தேர்வில் வெற்றி கிடைக்கும். உங்களுக்கு எதிரிகளாக இருந்தவங்க எல்லாம் உங்ககிட்ட இணக்கமாக இருப்பாங்க. இல்லைனா உங்களை விட்டு விலகி போவாங்க. எதிர்ப்புகள் குறையும். நல்ல வாய்ப்பு தேடி வரும். ஆயுள், வம்பு வழக்கு இதெல்லாம் பற்றி சொல்லக்கூடிய எட்டாம் வீட்டை குரு பார்க்க போகிறதுனால நீண்ட நாட்களாக இருந்து வந்த கோர்ட் கேஸ், வம்பு வழக்கில் வெற்றி கிடைக்கும். திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படும். பங்கு சந்தையில் இருக்கிறவங்களுக்கு எல்லாம் லாபம் கிடைக்கும். உங்களோட வாழ்க்கை துணை மூலியமாக உங்களுக்கு ஆதாயம் ஏற்படும். உங்கள் வாழ்க்கை துணையின் வருமானம் அதிகரிக்கும். வீண் அலைச்சல்கள் மற்றும் வீண் செலவுகள் குறையும். உடல் நலம் சீராக இருக்கும். வெளிநாட்டுக்கு போய் படிக்கணும்னு நினச்சவங்களுக்கும் மற்றும் வேலை செய்யணும்னு நினச்சவங்களுக்கு எல்லாம் இப்போ அதற்கான வாய்ப்பு தேடி வரும். அடுத்து தொழில் ஸ்தானம்னு சொல்லக்கூடிய பத்தாம் வீட்டை குரு பார்க்க போகிறதுனால வேலையில் இருக்கிறவங்களுக்கு எல்லாம் பதவி உயர்வு கிடைக்கும். பெயர், புகழ், அந்தஸ்து அதிகரிக்கும்.
நீண்ட தூர பயணங்களில் வெற்றி கிடைக்கும். பத்தாம் வீட்டு அதிபதியான சனி பகவான் பதினோராம் வீட்டில் ஆட்சியாகி இருக்கிறதும் பத்தாம் வீட்டுக்கு குரு பார்வை கிடைக்க போகிறதும் ஒரு நல்ல அமைப்பு. இதனால் தொழிலை விரிவுபடுத்தணும்னு நினைக்கிறவங்களுக்கு எல்லாம் இது சிறப்பான காலமாக இருக்கும். அடுத்து கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்களை பற்றி பார்க்கலாம். வயிறு, நரம்பு, பற்களில் பிரச்சனை வர வாய்ப்பு இருக்குது. உடல் நலத்தில் அக்கறை தேவை. வீண் செலவுகளை குறைச்சிக்கிறது நல்லது. உங்களை சுற்றி இருக்கிறவங்களை பற்றி தெரிஞ்சுக்கக்கூடிய காலமாக இருக்கும். அதனால் கொடுக்கல் வாங்கலில் கவனம் தேவை. திருமண வரன் பார்க்கும்போது வீட்டில் இருக்கிற பெரியவங்களோட ஆலோசனையை கேட்டு முடிவெடுக்கிறது நல்லது. வீண் வாக்குவாதங்களை தவிர்க்கணும். இது வரைக்கும் நம்ம பார்த்தது எல்லாமே பொது பலன்கள் தான். இது எல்லாம் மேஷ ராசிக்காரங்களுக்கும் ஒரே மாதிரி இருக்காது. அவங்கவுங்க ஜாதகத்தில் இப்போ நடக்கிற தசாபுக்திக்கேற்ப பலன்கள் மாறுபடும். உங்களுக்கு நல்ல தசாபுக்தி நடக்குதுன்னா இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு சூப்பராக இருக்கும். அதே சுமாரான தசாபுக்தினா பெரிய அளவுக்கு நன்மைகள் இல்லைனாலும் தீய பலன்கள் கண்டிப்பாக குறையும். உங்களுக்கு துல்லியமான பலன்களை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா உங்கள் சொந்த ஜாதகத்தை உங்களுக்கு தெரிஞ்ச ஜோதிடர்கிட்ட கொடுத்து பலன்கள் தெரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு குலதெய்வ வழிபாடு, நவகிரக சன்னதியில் இருக்கிற குரு வழிபாடு, தட்சிணாமூர்த்தி மற்றும் முருகர் வழிபாடு மேன்மையை அதிகரிக்கும். இந்த குரு பெயர்ச்சியால் உங்கள் எல்லாருக்குமே நன்மையே நடக்கணும்னு நானும் கடவுளை வேண்டிக்கிறேன். இந்த வீடியோவை பொறுமையாக பார்த்ததுக்கு நன்றி. இந்த Video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் மேலான கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு ஆல் ஆப்ஷனை செலக்ட் பண்ணிங்கன்னா நான் அடுத்தடுத்து போகிற videos உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். மீண்டும் ஒரு நல்ல ஜோதிட தகவலுடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.